அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam today episode இங்கே சூப்பர் பிளான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பிளான் யோசிக்கிறாங்க. அம்மா உண்மையிலே இந்த பிளானு ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஃபஸ்ட்டு இந்த ஃபோன் நம்பரெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே வரிசையாக செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செக் பண்ணிவிட்டு அதில் எந்த நம்பர் வந்து அதிகமாக நேரம் பேசியிருக்காங்களோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக ஒரு ஃபோனுக்கு பேசியிருப்பாங்க. அந்த ஃபோனை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ இந்த ஃபோனு தான் ரொம்ப நேரமா அப்படின்றாங்க. சரி ஃபஸ்ட்டு இந்த ஃபோனில் பேசுகிறவங்கள தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல சங்கீதா சொன்ன விஷயத்த வந்து நினச்சி ரொம்ப டென்ஷனாக இருந்துக்கிட்டு இருக்காங்க அனாமிகா. இப்போ அவ்வளோ பணத்துக்கு நான் என்ன தான் பண்ணுவேன் ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ போயிட்டு இப்போ சித்ரா ஆண்டிக்கிட்டே பணம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து விஜய் பணம் வச்சுருப்பாங்க. அந்த பணத்தை பார்த்துட்டு கபோர்டை ஓப்பன் பண்ணி எல்லா பணத்தையுமே எடுத்துறாங்க. அப்பா எப்படியோ இந்த பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணி அவளை ஃபஸ்ட்டு இங்கேருந்து அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்புறமா உடனே அங்கேருந்து பணத்தை எடுத்துகிட்டு யாருக்கு தெரியாத அனாமிக்கா வெளியே போகிறாங்க. இங்கே பாருடா, இது எப்படியாச்சும் பணத்தை வாங்கிட்டு நம்ம இங்கேருந்து போயிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதா அவங்கள அவர்கிட்ட பேசுகிறாங்க. சரி ஓகே சங்கீதான்றாங்க. சங்கீதா வெளியே போயிருப்பாங்க. அப்போ அவங்கள அவர்டி உன்னையும் நான் கழட்டி தாண்டி விட போகிறேன், அந்த பணத்தை மாற்றிட்டு நான் என் பாட்டுக்கு போய் ஜாலியாக இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு சங்கீதாவுடைய லவர் நினைக்கிறாங்க. அப்புறம் சங்கீதாவுடைய லவருக்கு ஐஸ்வர்யா கால் பண்ணி இது மாதிரி உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் வரப்போகுது அப்படின்ட்டுலாம் ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அந்த பாயுமே நம்பிடுறாங்க. அப்படியான்றாங்க. சார் ஆமாம் சார் உண்மைதான், ஆனால் அதுக்கான அட்ரஸை நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு பணம் வரும், அட்ரஸை சொல்லிடுறாங்க. சரி ஓகே சார் கொஞ்ச நேரத்தில் உங்கள் அட்ரஸ் தேடி வந்துடும்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. உடனே வந்து அக்கா அவங்க சந்தேக படலை இல்லை அதெல்லாம் படலை மகான்றாங்க. சரி போயிட்டு வந்துடுறேன் நானே அப்படின்னு சூர்யா போகிறாங்க. மாப்பிள்ளை அப்படின்னு கோடீஸ்வரி கூப்பிடவும் அத்தை என்னையா உங்களை தான் கூப்பிட்ட மாப்பிள்ளைன்றாங்க. நானும் வரேன்றாங்க. இல்லை அத்தை இருக்கட்டும் எதுக்குன்றாங்க. இல்லை மாப்பிள்ளை நானும் வரேன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருமே போகலான்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே அந்த இடத்துல மகாவை பார்க்குறாங்க. இங்கே பாருங்க என் அம்மா எதுவும் தெரியாத மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டாங்க, அதுக்காக உங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னு மட்டும் எந்த காரணத்தை கொண்டு நினைக்காதீங்க சரிங்களா. இங்கே பாருங்க நீங்கள் எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் உங்களை ஏற்றுப்போம், இல்லைன்னா அது வரைக்கும் நாங்கள் உங்களை ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சூர்யா இருந்துட்டு இவ வேற எப்போ பார்த்தாலையும் இதை ஒன்று சொல்லி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கான்ட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. சரி ஆதாரத்தோடு வர மகன்றாங்க. சரிம்மா பார்த்து பத்திரமா போங்கன்றாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆதாரத்தோடு வரணும், கண்டிப்பாக வரோன்னு சொல்லிட்டு சூர்யாவும் கோடீஸ்வரியும் அங்கேருந்து போகிறாங்க. மகா இருந்துட்டு கடவுளே நீ தான் காப்பாற்றணும், எப்படியாச்சும் என் உண்மைகளோடு வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுது, கோடீஸ்வரியும் சூர்யாவும் ஆதாரத்தோடு வீட்டுக்கு வர போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.